ஆபதாம் அபஹர்த்தாரம் தாதாரம் சர்வசம்பதாம் லோகாபிராமம் ஸ்ரீராமம் பூயோ பூயோ நமாம்யஹம். உலகம் யாவையும் தம்முளவாக்கலும் நிலைப்படுத்தலும் நீக்கலும் நீங்கலா அளவிலா விளையாட்டுடைவன் அவன் தலைவன் அன்னவர்க்கே சரண்யாங்களே. ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநாதாய நாதாய சீதாய பதயே நமஹ. அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த ஸ்ரீராம பிராண பிரதிஷ்டையானது நடைபெற உள்ளது. அன்றைய தினம் மிக சிறப்பான பஞ்சாங்கத்தை பார்த்து முகூர்த்தத்தை நிலைநாட்ட முயற்சி பண்ணியிருக்கிறார்கள் ஜோதிட விற்பனர்கள். திதேஷ்ட ஸ்ரீயமாப்னோதி வாராத் ஆயுஷ்யவர்தனம் நட்சத்ராத் ஹரதே பாபம் யோகா ரோக நிவாரணம் கரணாத் காரியசித்தி ஸ்யாத் பஞ்சாங்க பலமுத்தமம் என்று பஞ்சாங்க பலத்தை கூறுகிறார்கள். பஞ்சாங்கம் பார்த்து முகூர்த்தத்தை ஃபிக்ஸ் செய்தால் கண்டிப்பாக சிறந்த பலன் கிடைக்கும் என்பது ஜோதிட நம்பிக்கை. அதுமில்லை, அப்பிரத்யக்ஷாணி சாஸ்திராணி விவாதஸ்தஸ்ய கேவலம் பிரத்யக்ஷம் ஜோதிஷம் ராகு சாட்சிணௌ சந்திரபாஸ்கரௌ என்று வேற கூறுகிறார்கள். சூரியனும் சந்திரனும் இருக்கின்ற நேரடியாக பார்க்க முடிகின்ற ஒரே சாஸ்திரம் ஜோதிஷம் என்பதே, அதுவே பிரத்யட்சமான சாஸ்திரம் என்றும், யாவஸ்தாஸ்யந்தி கிரேயா சரிதஷ்ட மகீதலே தாவது ராமாயண கதா ராமஸ்ய கதா லோகேஷு பிரஜரிஷ்யதி என்று அந்த ராமாயண ராமபிரானின் சரிதத்துக்கு உலகப்புகழ் உண்டு என்பதும் நமக்கு தெரிந்த விஷயமே. அன்றைய தினமானது ரொம்ப சிறப்பாக அமைந்துள்ளது. அன்றைய தினம் திங்கட்கிழமை, துவாதசி, சுக்ல துவாதசி நட்சத்திரம், சுக்ல துவாதசி திதி, மிருகசிரோ நட்சத்திரம், மிருகசீரிஷம் என்கின்றதான ரொம்ப சிறப்பான மகா நட்சத்திரங்களில் ஒன்று. இந்திரநாம நித்திய யோகம், அதே போன்று பாலவ கரணம் என்று ரொம்ப சிறப்பான அமிர்த சுத்தி யோகத்துடன் இருக்கின்ற முகூர்த்தம். புதஹோரையில் அபிஜித் முகூர்த்தத்தில் சிறப்பான பிராணப்பிரதிஷ்டை நடைபெற உள்ளது. அன்றைய தினம் டைம் பார்க்கும்பொழுது மேஷ லக்னம். மேஷ லக்னத்தில் சந்திரன் 2ஆம் வீட்டில் உச்சம் பெற்று உள்ளார். 10ல் சூரியன் திக்பலம் பெற்று உள்ளார். லக்ன அதிபதியான செவ்வாய் சுக்கிரனுடன் சேர்ந்து பாக்யஸ்தானத்தில் உள்ளார். புதனுடன் சேர்ந்து சனி பகவான் லாபஸ்தானமான 11இல் உள்ளார். 6ஆம் வீட்டில் கேதுவும் 12ஆம் வீட்டில் ராகுவும் இருக்கின்ற மிக சிறப்பான அமைப்பு. அன்றைய தினம் தனுராசியில் ஆரம்பித்து ரிஷபராசி வரை கிரக மாலிகா யோகம் என்றதான சிறப்பான யோகம் வேற அமைந்துள்ளது. எனவே பகு சிறப்பான முகூர்த்தத்தில் இந்த ராமபிரானின் பிராண பிரதிஷ்டையானது நடைபெற உள்ளது. இந்த ராமபிரானின் பிராண பிரதிஷ்டை கண்டிப்பாக இந்தியாவுக்கு உலக புகழ் இருக்கின்றது மட்டுமில்லை, இனியும் மேல் மேலே உயர்ந்து அமெரிக்காவை விட மிக சிறந்ததான ஒரு நாடாக வலம் பெறும் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. அந்த ஃபவுண்டேஷன் ஸ்டோன் சொல்லுவாங்க இல்லையா, அன்றைய தினமும் நான் இதே போன்று ஒரு பதிவு போட்டிருந்தேன். இன்றைய தினமும் இதே போன்று ஒரு மிக சிறப்பான பதிவை போட்டுள்ளேன். கண்டிப்பாக எல்லோரும் அன்றைய தினம் அந்த ராமபிரானின் பிராணப்பிரதிஷ்டா முகூர்த்தத்தை பார்த்து சீதா லக்ஷ்மண பரத சத்ருக்ன ஹனுமத் சமேத ஸ்ரீ ராமச்சந்திர சுவாமியின் அனுகிரகத்தை பெறுமாறாக கேட்டுக்கொள்கிறேன். ஆராம சர்வபூதானாம் விராம சகல ஆபதாம் அபிராம ஸ்திரலோகானாம் யோமே ராமஹ சமே பிரபுஹு என்று சாஸ்திரம் கூறுகிறது. ஆறு போய் விழுந்தாலும் காலில் போய் விழுந்தால் அபயம் சர்வபூதேபியோ தாஸ்யாமீதி விரதம் மமா என்று ராமபிரார் கூறுகிறார். அதனால யார் போய் காலில் விழுந்தாலும் அவர்களுக்கெல்லாம் நிம்மதியான வாழ்க்கையும் சிறந்ததான வாழ்க்கை முறையும் தரக்கின்றவர் ஸ்ரீராமர். எனவே உங்களுக்கும் அனைவருக்கும் ஸ்ரீராமரின் அனைத்து விதமான குணாதிசயங்களும் வந்து சேரட்டும். ஸ்ரீராமரின் அனுகிரகம் பூர்ணமாக அமையட்டும். அன்றைய பிராண பிரதிஷ்டா தினத்தில் முடிந்த அளவுக்கு ஸ்ரீராம மந்திரத்தை உச்சரிப்போம். ராமராஜ்யம் மலர்வதற்காக மீண்டும் நாமும் பாடுபடுவோம், ஒன்று சேருவோம். வணக்கம்.